Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நம்ம தொடர்ந்து தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு ராஜாக்கள் புத்தகத்திலே எலியாவை குறித்து பார்க்க இருக்கிறோம். எலியாவை பற்றி ஆரம்பிக்கும் பொழுதே 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தில் திஸ்பியனாகிய எலியா கீலேயாத்தின் குடிகளிலே வாழ்ந்தான் என்றும் அவனை குறித்து அவன் தாய் தகப்பனை குறித்தோ அவன் பிறப்பிடம் குறித்தோ எதுவுமே சொல்லப்படவில்லை. திடீரென்று அவனை காண்பிக்கிறவனாகத்தான் இங்கே நமக்கு பார்க்கப்படுகிறது. அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்னா, இயேசு கிறிஸ்துவுக்கும் அவனுக்கும் நிறைய காரியங்கள் ஒத்து போகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் அந்த 3-3.5 வருடங்களிலே ஊழியத்திற்கு வந்த பிறகு என்னெல்லாம் செய்தார், அதே போலதான் இந்த எலியாவும் சரி எலிசாவும் சரி நிறைய காரியங்கள் அவருக்கு ஒத்து போகிறதை, ஒற்றுமை இருக்கிறதை நம்மால பார்க்க முடிகிறது. இதை படித்து வாசித்து பார்க்கும்போது இதுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அநேகர் எப்படி இதை வாசிக்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது. நான் வாசித்த பொழுது ஒவ்வொரு காரியமும் இங்கு சொல்லப்பட்டபடியே அங்கும் சொல்லப்பட்டு இருக்கிறதே என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்து அதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எலியாவை குறித்து பல விதங்களில நம்ம வாசித்திருப்போம். எலியாவை குறித்து எல்லாமே நமக்கு தெரியும். வேதத்துல அநேகம் பேர் ஊழியக்காரர்கள் இன்றைக்கு எலியா எலிசா முக்கியமான ஆட்களை குறித்து தீர்க்க தரிசனம் பண்ணுகிறத நம்ம பார்த்து கொண்டுதான் வருகிறோம். எப்படி இயற்கையின் மேல் அதிகாரம் உள்ளவனாய்த்தான் இந்த எலியா காணப்படுகிறான். அவன் என்ன செய்கிறான்? அவன் ஜெபிக்கிறான், கருத்துள்ளவனாய் ஜெபிக்கிறான். தேசத்தின் மேல் 3-3.5 வருடம் மழை பெய்யாமல் இருக்கிறது. இதனாலே அவன் என்ன செய்கிறான்? கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ போய் கீலேயாத்தின் ஆற்றுகளிலே ஒளிந்து கொள்ளுன்னு சொல்லும் பொழுது அங்கேயும் போய் அவன் ஒளிந்து கொள்ளுகிறான். காகங்களுக்கு கட்டளையிடுகிறான். அவன் உண்ண உணவு ஆகாரத்தை எல்லாம் கொடுத்து அவனை பார்த்து கொள்கிறான். இதை நம்ம 17:1 நம்ம பார்க்க முடியும். அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா 17ஆம் அதிகாரத்திலேயே 16வது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஒரு சாறிபாத் விதவையின் வீட்டுக்கு போகும்படி கர்த்தர் கட்டளையிடுகிறார். பஞ்சம் அந்த இடத்துல பஞ்சம் பயங்கரமா இருக்கிறது. அந்த சாறிபாத் விதவையும் என்ன பண்ணுகிறாள், அந்த நேரத்திலே கொஞ்சம் எண்ணெயும் மாவும் இருக்கிறது, அதை சாப்பிட்டு இறந்து போகலாம் என்று அவர்கள் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே எலியா போய் அவர்கள் இடத்துல ஒரு அற்புதத்தை செய்து அந்த பஞ்ச காலம் முடிகிற வரைக்கும் அந்த எண்ணெயும் மாவும் செலவழிந்து போகவில்லை என்று நம்ம இந்த காரியத்துல நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது பார்க்கும்பொழுது இதே 17ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் அந்த விதவையின் பையன் தலை நோகிறது என்று இறந்து போகிறான். இவள் வந்து அந்த எலியாவின் இடத்துல கேட்கிறான், என் மகன் இந்த இறந்து விட்டான் என்று. இவன் என்ன செய்கிறான், அவனை அந்த பிள்ளையை உயிரோடு எழுப்புகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த உயிரோடு எழுப்புகிற காரியம் நம்ம வேதத்துல பார்க்கும் பொழுது ஒரு விதவையின் மகனை உயிரோடு எழுப்பினார். இது நமக்கு புதிய ஏற்பாட்டுல நினைவுகள் இருக்கிறது. அதே போலதான் சில காரியங்களை செய்கிறார். இந்த ஒவ்வொரு விஷயமும் இயேசு கிறிஸ்துவுக்கும் எலியாவுக்கும் ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு அற்புதங்களும் ஒத்து போகிறது மிகவும் துல்லியமாக இருக்கிறது. அடுத்தது நம்ம பார்க்கும் பொழுது இந்த பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை உண்டாக்கும்படி இந்த பாகால் தீர்க்கதரிசிகள் மத்தியிலே இயேசு ஒருவரே மெய்யான தேவன், அவரால் என்று இந்த உலகத்துல ஒரு அணுவும் அசையாது, அவர் மட்டும்தான் சகலவற்றையும் படைத்தவர், சர்வ சிருஷ்டிகர் என்று மிகவும் பக்தி வைராக்கியம் உடையவராய் கர்த்தருக்காக எதையும் செய்ய துணிகிறவனாய் காணப்பட்டவன் தான் இந்த எலியா. இந்த பாகால் தீர்க்கதரிசிகள் 450 பேருக்கு முன்பதாக ஏற்கனவே இதை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். இவங்க எப்படியெல்லாம் அந்த விக்கிரகத்தை நோக்கி கூப்பிடுகிறார்கள், பாகாலை நோக்கி கூப்பிடுகிறார்கள், ஒரு உத்தரவும் பிறக்கவில்லை. அவர்களை கிண்டலும் கேலியும் செய்துவிட்டு கடைசியாக நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தர் எலியாவோடு பேசுகிறார். எலியா கர்த்தரை நோக்கி என்னை கேளும், என்னை கேளும் என்று ஒன்று இரண்டு வார்த்தைகளிலே வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த தண்ணீர், அந்த விறகு, அந்த எல்லா மண்ணு கூட இல்லாத அளவுக்கு அதை நக்கி போடுகிறதை, பட்சித்து போடுகிறதை நம்மால பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, முடிந்த உடனே அந்த பாகால் தீர்க்கதரிசிகளை வெட்டி கொன்று போடுகிறான் என்பதையும் பார்க்க முடியும். இதன் நிமித்தம் தேவனுடைய நாமம் அந்த இடத்துல மகிமைப்படுகிறது. அவர்களே சொல்லுகிறார்கள், அந்த பாகால் தீர்க்கதரிசிகளே சொல்லுகிறார்கள், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று. பாகால் தீர்க்கதரிசி என்பவர்கள் யார்? எப்படி இயேசு கிறிஸ்துவுக்கு தீர்க்கதரிசிகளோ அது போலதான் பாகால் தீர்க்கதரிசிகள். அவர்கள் மிகுந்த பக்தி வைராகியம் உடையவர்கள். மற்ற ஜனங்களுக்கு முன்பதாக இவர்கள் முன்னோடியா இருப்பவர்கள். அவர்களே என்ன செய்தார்களாம், இயேசுவே மெய்யான தேவன், தேவன் ஒருவரே தெய்வம் என்று சொல்லும்படியான அவருக்கு முன்பாக வானத்திலிருந்து அக்கினி இறங்கியது. அப்படி ஒரு இயற்கையின் மேல் ஒரு அதிகாரம் பெற்றவனாய்தான் காணப்பட்டான் இந்த எலியா. இது நம்ம எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அடுத்தது நம்ம பார்க்கும் பொழுது இது ஆகாப்பு இதை பார்த்து விட்டு யேசபேல் இடத்துல சொல்லும் பொழுது இவன் என்ன செய்கிறானா, ஓடி ஒளிந்து கொள்ளுகிறான். மிகவும் பயப்படுகிறான். அவன் அந்த யேசபேல் என்பவள் எல்லா தீர்க்கதரிசிகளையும் பிடித்து கொலை செய்கிறாள் என்கிற அந்த செய்தி நிமித்தம் யேசபேல் மிகவும் கடும் கோபம் உள்ளவளாய் இருக்கிறாள். எலியாவையும் கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறாள். இவன் என்ன செய்கிறான், பயந்து ஓடி போய் சூறை செடியின் கீழ் ஒளிந்து கொள்ளுகிறான். அந்த நேரத்திலே தூதர்களுக்கு கட்டளை இடுகிறதை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவும் தனக்கு மரணம் நேருகிறது என்று சீஷர்களை உட்கார வைத்து விட்டு கெத்செமனே தோட்டத்துல போய் அழுது புலம்பும் பொழுது, அவரை தேவனிடத்துல விண்ணப்பங்களை செய்யும் பொழுது அந்த இடத்துல நம்ம பார்க்கிற காரியங்கள், தூதர்கள் வந்து அவரை தேற்றுகிறதை நம்ம பார்க்கிறோம். அது போலதான் இந்த இடத்துல தூதன் வந்து நீ எழுந்துரு, இங்க என்ன செய்யற, எழுந்து எழுந்துரு என்று சொல்லி அவனை எழுந்து அவனுக்கு ஆகாரத்தை கொடுத்து, நீ எழுந்து, நீ இங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாய், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், எழுந்திரு என்று அந்த தூதன் வந்து அவனை தட்டி எழுப்புகிறதை நம்ம பார்க்க முடியும். அதே போலதான் அவன் என்ன செய்கிறான், அந்த உணவை சாப்பிட்டு விட்டு ஒரே பர்வதம் மட்டும் 40 நாள் இரவும் பகலும் அந்த அந்த ஒரு நாள் உண்ட இறைச்சி அப்பமும் சாப்பிட்டுட்டு அந்த 40 நாள் இரவும் பகலும் எந்த ஒரு ஆகாரமும் இல்லாமல் நடந்தே சென்றானாம். அப்படி ஒரு பலனை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். இதை நம்ம எதற்கு ஒப்பிட்டு பார்ப்போம் என்றால், இயேசு கிறிஸ்துவும் ஊழியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பதாக அந்த 40 நாள் வனாந்திரத்துக்கு உபவாசித்து போகிறார். அங்க தூதர்கள் வந்து அவருக்கு நிறைய காரியங்கள் செய்கிறத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? சாத்தான் வந்து அந்த இடத்துல சோதனை இடுகிறதையும் நம்ம பார்க்கிறோம். எனவே தேவ பிள்ளைகளே, அந்த எலியா எப்படிப்பட்டவனாய் காணப்படுகிறானா, தேவனுக்கு பயந்தவனும் சில நேரங்களிலே சோதனைகள் வரும் பொழுது, மரண பயம் வரும் பொழுது தன்னை அவன் வெறுக்கிறதையும் பார்க்க முடிகிறது. பயம் இல்லையா, ஒரு மரண பயம். அவன் என்ன சொல்றான், என்னை எடுத்துக்கொள்ளுமா தேவனே, நான் என் பிதாக்களை பார்க்கலாம், நான் நல்லவன் அல்ல என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும். ஒரே பர்வதம் மட்டும் நடந்து போனான் என்று நம்ம பார்க்கிறோம். அந்த போகும் பொழுது போகிற வழியில எலிசாவை பார்க்கிறான். எலிசா ஏர்மாடுகளை ஓட்டி கொண்டு இருக்கும்போது எலிசாவை பார்க்கிறான். எலிசா அவனுக்கு கீழ் ஒரு உடன் ஊழியக்காரனாய் வருகிறான். இந்த சம்பவம் எதற்காக நான் இவ்வளவு வேகமாக சொல்லி கொண்டு போகிறேன் என்றால், உங்க எல்லாருக்கும் இந்த சம்பவம் நன்றாக தெரியும். அதற்காக எலியா தெரிந்து கொண்டதின் நோக்கத்தை குறித்து தான் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். எனவே இப்படியா எலிசாவை தெரிந்து கொண்டு அவனுக்கு உடன் ஊழியக்காரனாய் மாறுகிறான். இவர்கள் இருவரும் என்ன செய்கிறார்களா, மற்ற பாகால் தீர்க்கதரிசிகள் எல்லாம் எலிசாவின் இடத்தில் சொல்லுகிறார், உன்னுடைய எஜமானாகிய எலியா எடுத்துக்கொள்ள போகிறார். இது எப்படி எனக்கு ஆச்சரியம், எப்படி பரலோகம் வந்து தூதர்கள் வந்து குதிரைகள் வந்து அக்னி ரதங்கள் வந்து எலியாவை எடுத்துக்கொண்டு போகிற காரியம் இவர்களுக்கெல்லாம் எப்படி தெரியும் என்பதாக என் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. நான் அதை யோசித்து மிகவும் பிரமித்து போனேன். இப்படியா எலிசாவுக்கு அறிவிக்கிறார்கள். இதனால் இவன் என்ன செய்கிறான், எலியாவை விட்டு பிரிவதே இல்லை. எங்கு போனாலும் எங்கு வந்தாலும் அவனை நீ இங்கே இரு, நான் அங்கே போய் வருகிறேன், நீ இங்கே இரு, நான் அங்கே போய் வருகிறேன், எரிகோ மட்டும் போய் வருகிறேன், யோர்தான் மட்டும் போய் வருகிறேன் என்று சொல்லும் போதெல்லாம் அவனை விடாமல் அவனை துரத்தி கொண்டே வந்து அவனோடே வந்து கொண்டு இருக்கிறான். அப்பொழுது அவன் சொல்லுகிறான், நீ ஏன் என் பின்னே வருகிறாய், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் பொழுது எலிசா சொல்லுகிறான், உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும் என்று சொல்லுகிறான். அப்போ நீ அரிதான காரியத்தை கேட்டாய், சரி நான் எடுத்துக்கொள்ளும் போது நீ என் கூட இருந்தியன்னா ஒருவேளை உனக்கு அது கொடுக்கப்படலாம் என்று அவன் சொல்லும் பொழுது அவன் அதை பிடித்து கொண்டு அவன் கூடவே அப்போ என்ன பண்ணான், தன்னிடத்துல இருந்த அந்த சால்வையை எடுத்து ஒரு கடல் மேல அடிக்கிறான். அந்த தண்ணீர் பிரிந்து போகிறது. அந்த தண்ணீர் பிரிந்து போன உடனே அவன் அக்கறைப்பட்டு அந்த இடத்துல போய் நிற்கிறான். இவனும் அவனோடு கூட கடந்து போகிறான். அந்த இடத்துல போன உடனே வானத்திலிருந்து சுழல் காற்றிலே அக்கினி ரதங்களும் குதிரைகளும் வரும் பொழுது அதிலே அவன் ஏறி போனான் என்று நம்ம பார்க்கிறோம். அந்த ஏறி போகும் பொழுது என் ஆண்டவனே என் ஆண்டவனே என்று எலிசா கதறுகிறான். நான் உம்மிடத்துல கேட்ட இரட்டிப்பான வரத்தை எனக்கு தாரும் என்று கதறுகிறான். அந்த நேரத்துல எலியா அந்த சால்வை அவன் மேல போடுகிறான். அவன் அதை பிடித்து இழுக்கும் பொழுது அது இரண்டா கிழிந்து விடுகிறது.
இதோட எலியாவின் கதை முடிகிறது. இதற்கப்புறம் எலிசாவின் கதை தான் தொடர்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, இந்த காரியம் எதற்கு ஒப்பிடுகிறது என்றால், நீங்க நன்றா இதை யோசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவானவரும் எல்லா மற்றையும் முடித்து விட்டு 40 நாள் உயிர்த்தெழுந்த பிறகு 40 நாள் சீஷர்களுக்கு தரிசனமாகி அநேக காரியங்களை ஒழுங்கு செய்து விட்டு அவர் பரலோகம் ஒலிவ மலையிலிருந்து பரலோகம் போகும்போது சீஷர்களும் அந்த இடத்துல நிற்கிறார்கள். அவர்கள் கண்கள் பார்க்கும்போது மேகத்தின் மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டவராய் காணப்படுகிறார். அதே போலதான் இந்த எலியாவும் பரலோகத்திலிருந்து எப்படி இயேசு கிறிஸ்துவுக்கு மேகங்கள் வந்ததோ அதே போல அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் சுழல் காற்றில வருகிறது. இவன் அதில் ஏறுகிறான். அந்த சுழல் காற்றின் மூலமாய் அது பரலோகத்துக்கு ஏறி போனான் என்று நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் பொழுது எலியா மட்டும்தான் பரலோகத்துக்கு ஏறி போனான் என்பதாய், அவன் மரிக்கவில்லை என்பதாய் வேதத்துல நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவுக்கும் எலியாவுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறது. நிறைய காரியங்கள் அவன் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஒத்து போகிறது. அவனுடைய பிறப்பை பற்றி சொல்லுவதே இல்லை. அவனுடைய இறப்பும் இந்த இடத்துல சொல்லப்படவில்லை. அவன் திடீரென்று வருகிறான், திடீரென்று காணாமல் போய்விடுகிறான். அவன் வாழ்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருந்தது? தேவனுக்காக அவன் சொல்லுகிறான், தேவனோடு சொல்லுகிறான், நான் கர்த்தருக்காக மிகுந்த பக்தி வைராக்கியமாய் இருந்தேன். இன்றைக்கு எத்தனை பேர் நமக்கு மத்தியில மிகுந்த பக்தி வைராகியமாய் இருக்கிறோம்? எத்தனை பேர் இருக்கிறோம்? நம்ம எல்லாருமே கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி ஓடிக்கொண்டு இருக்கிறோமா? தேவனுக்காக இப்ப நிறைய இடங்கள்ல நீங்க பார்க்கும் பொழுது நம்ம கேள்விப்படுகிற ஒரு ஒரு காரியமும் ஊழியக்காரரை பிடித்து மனைவிகளை அடித்து கொன்று, நீ இந்த வேதத்தை காலால மிதிக்க வேண்டும் என்றால் உயிருக்கு பயந்து சிலர் அதை செய்கிறோம். உயிருக்கு பயந்து அவர்கள் அவங்களுடைய நாமங்களை, விக்கிரகத்தின் நாமங்கள் நம்முடைய வாயில அறிக்கை செய்யும் பொழுது உயிருக்கு பயந்து நம்ம என்ன செய்கிறோம்? எல்லாரும் கொன்று போடுவார்களே என்று சொல்லி விக்கிரகங்களுடைய நாமங்களை நம்ம வாயினால் அறிக்கை எடுக்கிறோம். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் அப்படி காணப்படாதபடிக்கு எலியாவை போல பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் தேவனுக்காக வைராக்கியம் உள்ளவர்களாய் நிற்கும் பொழுது தேவன் எலியாவை போல நம்மளை பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதனால இந்த தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. எப்படி எலியா பாகால் தீர்க்கதரிசிகளின் வாயினாலே இயேசுவே மெய்யான தேவன், கர்த்தரே மெய்யான தேவன் என்று சொல்ல வைத்தாரோ, அதே போல எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு நிற்க தேவநாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.